சீமான் குறித்து உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்! AmitShah டேபிளில் மிக முக்கிய FILE! நடிகர் Vijay தமிழக வெற்றிக் கழக கட்சியை தொடங்கி ஒரு வருடம் நிறைவடைந்து விட்டது. ஒன்றாம் ஆண்டு நிறைவு விழா சமீபத்தில் நடைபெற்றது. கட்சி தொடங்கி ஓராண்டு காலம் நிறைவடைந்து சில பொது நிகழ்வுகளிலும் Vijay பங்கேற்றிருக்கிறார். ஆனால் இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரின் பெயரையும் உச்சரிக்க கூட தைரியம் இல்லாதவராக Vijay திகழ்ந்து வருகிறார். அரசியல் எதிரி என குறிப்பிடும் Vijay இதுவரை திமுக என்கிற கட்சியின் பெயரையோ அக்கட்சியின் தலைவர்களின் பெயரை கூட அவரது வாய் உச்சரிக்க மறுக்கிறது. இப்படி இருந்தால் தமிழக அரசியலில் எப்படி அவர் பிழப்பு நடத்த முடியும்? அல்லது திமுக கொடுக்கும் மறைமுக அழுத்தத்தால் Vijay இப்படி பயந்து நடுங்குகிறாரா என்ற கேள்வியையும் அரசியல் விமர்சகர்கள் எழுப்புகின்றனர். இப்படி இருக்க சமீபத்தில் அவருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பாக ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க முடிவெடுக்கப்பட்டது. ஆனால் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒன்றாம் ஆண்டு நிறைவு விழாவில் ஒய் பிரிவு பாதுகாப்பு Vijay க்கு வழங்கப்படவில்லை. அதற்கு காரணம் இன்னும் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இது தொடர்பாக ரிவ்யூ மீட்டிங் நடத்தப்படாததால் இன்னும் Vijay க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு தொடங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் நிச்சயமாக Vijay க்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என உளவுத்துறை கொடுத்த தகவலின்படி ஒய் பிரிவு பாதுகாப்பு Vijay க்கு வழங்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் சமீபத்தில் கோவைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah வருகை புரிந்தார். கட்சி அலுவலக திறப்பு விழா மற்றும் ஈஷா மகா சிவராத்திரி திருவிழா என பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்தார். அப்பொழுது உளவுத்துறை தமிழகத்தில் நடக்கும் முக்கிய விவகாரங்கள் குறித்து அவரிடம் ரிப்போர்ட் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ரிப்போர்ட்டில் மிக முக்கியமாக Vijay க்கு எப்படி அச்சுறுத்தல் இருக்கிறது என உளவுத்துறை சொன்னதோ அதேபோல் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman க்கும் அச்சுறுத்தல் இருக்கிறது என உளவுத்துறை குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகையால் AmitShah வும் seeman க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரமுகர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என உளவுத்துறை அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில்தான் உள்துறை அமைச்சகம் இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறது. இதில் அரசியல் காரணங்கள் எதுவும் இல்லை. எங்கள் கூட்டணியில் இல்லாத அதிமுக பொதுச் செயலாளர் EPSக்கும் இதுபோன்ற பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என தமிழக பாஜக தலைவர் Annamalai கூறியது கவனிக்கத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.